காட்டூர்ல இருந்த முத்துசாமிக்கு திருச்சியில அரசாங்க உத்தியோகம் கிடைச்சது. அதுக்கப்புறமா கீரையூருங்கிற கிராமத்து பெண்ணான லட்சுமியை அவன் கல்யாணம் கட்டிட்டான். திருச்சி நகரத்துல எவ்வளவு தேடியோ நல்ல வீடா குடியிருக்கிறதுக்கு வாடகைக்கு கிடைக்கல. கடைசியா அவன் நகரத்துக்கு வெளியே ஒரு பழைய வீட்டை வாடகைக்கு பேசி லட்சுமியை கிராமத்திலிருந்து அழைச்சிட்டு வந்தான். லட்சுமியுமே அவங்க அப்பா கொடுத்த கட்டிலு, பீரோ, பாத்திரங்களோட அந்த வீட்டுக்கு வந்தான். மொதல் நாள்ல தான் எல்லாத்தையும் அறைகளில் ஒழுங்கா வைக்கிறதா சொல்லி அவ தன்னோட கணவனை அலுவலகத்துக்கு அனுப்புனான். அதுக்கப்புறம் முன்னாடி அறையில மேஜை, நாற்காலி இதை எல்லாத்தையும், அடுத்த அறையில கட்டிலு, பீரோவையும் வச்சான். பின்னாடி இருக்கிற மூணாவது அறையில சமையலுக்கான அடுப்பையும் பாத்திரங்களையும் அரிசி, பருப்பு, உப்பு இந்த மாதிரியான ஜாமானங்களையும் வச்சா. மத்தியானம் சாப்பிட்றதுக்கு வந்துடுறதா சொல்லிட்டு முத்துசாமி போனதுனால அவ சமையலெல்லாம் முடிச்சுட்டு முன்னாடி அறையில ஜன்னல் பக்கத்துல நாற்காலியை போட்டுட்டு உட்கார்ந்தா. அப்போ ஜன்னல் வழியா ஒரு குரங்கு வீட்டுக்குள்ள குதிச்சு வந்து அவளுக்கு முன்னாடி நின்னுச்சு. குரங்க பார்த்த உடனே லட்சுமி பயந்து போய் எந்திரிச்சா. அப்ப அந்த குரங்கு பிசாசா மாறி அந்த நாற்காலியில உட்காந்துச்சு. அது லட்சுமி கிட்ட, இங்க பாரு, நான் பல வருஷங்களா இந்த வீட்டில தான் இருக்கிறேன். இங்க எல்லாம் நான் சொல்றபடி தான் நடக்கணும், தெரிஞ்சுதா? முதல்ல நீ செஞ்ச சாப்பாட்டை நான் சாப்பிட போறேன். அதுக்கப்புறம் நீ உன்ற புருஷனுக்கு வேற சமையல் செய்யி. சமையலறை வீட்டுக்கு முன்னறையில தான் இருக்கணும். இந்த நாற்காலி, அந்த மேஜை இதெல்லாம் பின்னாடி அறையில இருக்கணும். கட்டலு, பீரா இதெல்லாம் படுக்கை அறையிலேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லுச்சு. லட்சுமியும் பயந்து போய் பிசாசு சொன்ன மாதிரியே சாமானங்களை எல்லாம் மாற்றி வச்சா. பிசாசு அவ முத்துசாமிக்காக செஞ்சு வச்சிருந்த சாப்பாட்டை எல்லாத்தையும் சாப்பிட்டு போட்டுச்சு. அதுக்கப்புறம் அவளை புதுசாக சமைக்க சொல்லி குழம்புல காரத்தையும் காய்கறியில உப்பையும் அள்ளி போட்டுச்சு. கடைசியாக அது என்ன சொல்லுச்சுன்னா, இவ்வாறு நீ என்னைய பற்றி யாருக்கிட்டவும் சொல்லக்கூடாது, மீறி சொன்னீன்னா உன்னைய லேசில் விட மாட்டேன். நான் தினமும் வந்து சாப்பிட்டு போவேன், அதையே நினப்பில் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லுச்சு. லட்சுமியும் பயந்து போய் அப்படியே செய்யறதா சொன்னான். மத்தியானம் சாப்பிட்றதுக்காக வந்த முத்துசாமி அவன் பொண்டாட்டி பரிமாறின சாப்பாட்டை எடுத்து ஒரு வாய் வச்சா. அவ்வளவுதான். ஏய், இது என்ன சமையல்? இப்படித்தான் சமைக்கிறதுக்கு உனக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்களா? உப்பு எவ்வளோ போடணும், காரம் எவ்வளோ போடணுமெல்லாம் உன்ற அம்மா உனக்கு சொல்லியே கொடுக்கலையா? அது போகட்டு, எந்த சாமானை எங்கே வைக்கணுங்கிறது கூடவா உனக்கு தெரியாது? வீட்டுக்கு முன்புறத்துலையே சமையலறை இருக்கும். யாராச்சும் வந்தா வீட்டில் பின்புறத்துக்கு அழைச்சிட்டு போய் உட்கார வச்சா பேசுவாங்க. இது கூட உனக்கு தெரியலையா? உன்னைய போய் கல்யாணம் செஞ்சுட்டனே, எல்லாம் என்ற தலை விதி அப்படின்னு சொல்லி ஒரு டம்ளர் மோரை குடிச்சிட்டு போனான். லட்சுமியால தன்னோட நிலைமையை விளக்கவே முடியல. அதுக்கு காரணம் பிசாசோட பயமுறுத்தல் தான்.
முத்துசாமி பின்னறையில் அடுப்பையும் பாத்திரங்களையும் கொண்டு போய் வச்சா. பின்னறையில் இருந்த மேஜை நாற்காலிகளை முன்னறையில் கொண்டு வந்து போட்டா. பொண்டாட்டியும் புருஷனுமும் அன்னைக்கு ராத்திரி எதுவுமே பேசாம படுத்து தூங்குனாங்க. அடுத்த நாள் முத்துசாமி வேலைக்கு கிளம்புறப்ப, இங்கே வாரு, இன்னைக்காச்சும் நல்லா சமைச்சு வை அப்படின்னு சொல்லிட்டு போனான். அவன் போனது முன்னாடி நாள் வந்து குரங்கு ஜன்னல் வழியாக குதிச்சுது. சமையல் ஜாமானங்கள்லாம் மறுபடியும் பின்புற அறைக்கு போனதை பார்த்துட்டு அந்த குரங்கு பிசாசா மாதிரி, ஏய், நான் இங்கே வெகு காலமாக வாழற பெண் பிசாசு, எனக்கு இப்படி இருந்தால் பிடிக்காது. இந்த மேஜை நாற்காலிகளை பின்புற அறையில் கொண்டு போய் போட்டுட்டு சமையலறை ஜாமானங்களை இங்கே எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லுச்சு. லட்சுமியோ மறுவேச்சு பேசாம அந்த பிசாசு சொன்னாப்பிலேயே செஞ்சா. அன்னைக்கும் அவ முத்துசாமிக்கு சமைச்சதையெல்லாம் அந்த பிசாசை சாப்பிட்டு போட்டுச்சு. முத்துசாமிக்கு வேற சாப்பாட்டை தயாரிக்க சொல்லி அதுல உப்பையும் காரத்தையும் அள்ளி போட்டுச்சு அந்த பிசாசு. வீட்டுக்கு வந்த முத்துசாமி வீட்டையெல்லாம் பார்த்தா. மறுபடியும் சமையல் சாமானுங்கள்லாம் முன்புற அறைக்கு வந்துட்டதை பார்த்துட்டு லட்சுமியை கோவிச்சுக்கிட்டா. அப்புறம் சாப்பிட்லான்ட்டு உட்காந்தா. சாப்பிட்டா சமையல் முன்னாடி நாள் இருந்தது மாதிரியே ஒரே காரமாகவும் உப்பாகவும் இருக்கிறத பார்த்துட்டு, எல்லாம் என்ற தலை எழுத்து, ஒரு டம்ளர் மோரையாச்சும் கொண்டு வா அப்படின்னு சொல்லி மோரை குடிச்சிட்டு போனான். லட்சுமியோ முன்னாடி நாள் மாதிரி அன்னைக்கும் எதுவுமே சாப்பிடல. இதே மாதிரி இன்னும் 3 நாள் கழிஞ்சுது. ஆறாவது நாள் லட்சுமி தான் புருஷங்கிட்ட, இங்கே எதுவுமே சரியில்லை, நான் என்ற பிறந்த வீட்டுக்கு போய் 2 நாள் இருந்துட்டு வரேன் அப்படின்னு சொன்னான். முத்துசாமியும், ஆஹா இப்பவே போ, உன்னை கட்டிட்டு வாய்க்கு ருசியாக கூட எனக்கு சாப்பாடு கிடைக்கல, எல்லாம் என்ற தலை விதி அப்படின்னு சொல்லி அவளை அவளோட ஊருக்கு உடனே அனுப்பிட்டான். மெலிஞ்சு போய் சோர்வா வீட்டுக்கு வந்த தன்னோட மகளை லட்சுமியுடைய அம்மா பார்த்து, என்னம்மா இது, என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டா. லட்சுமியும் தன்னோட நிலைமைய விவரமா சொன்னான். அதை கேட்டுட்டு இருந்த லட்சுமியோட அண்ணன் அனுமந்தப்ப, லட்சுமி இவ்வளவுதானா, அந்த பிசாசை நான் விரட்டி அடிச்சு அந்த வீட்டு பக்கமே வராம செஞ்சு போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு திருச்சிக்கு போய் முத்துசாமியை பார்த்தா. முத்துசாமி முதல்ல அவங்கிட்ட சரியாவே பேசல. என்ன உன்ற தங்கச்சிக்கு பரிஞ்சு வேஷம் வந்திருக்கிறியா அப்படின்னு முத்துசாமி கடுகடுப்பா கேட்டதும் அனுமந்தப்ப நடந்ததையெல்லாம் விவரமா சொன்னான். முத்துசாமி அதுக்கு, ஓ இதுதானே சங்கதி, அந்த பிசாசை விரட்டுறதுக்கு ஒரு மந்திரவாதியை அழைச்சிட்டு வந்து பூஜை போடலாமா அப்படின்னு கேட்டான். அனுமந்தப்பன் உடனே, அட பூசாரி எல்லாம் வேண்டாம், நான் சொல்லறாப்புல செய்யுங்க, எல்லாம் சரியா போயிடு. உங்கள் வீட்டுக்கு வர்றது பொம்பளை பிசாசுன்னு தெரியுது, அதைய நான் விரட்டுறேன் அப்படின்னு சொல்லி அவனோட திட்டத்தை சொன்னான். முத்துசாமியும் அதுக்கு சம்மதிச்சா.
அனுமந்தப்ப தன்னோட ஊருக்கு போய் தன்னோட திட்டத்தை லட்சுமி கிட்ட சொல்லி அதுபடி அவன் நடந்துக்கணும் அப்படின்னு சொன்னான். அவளும் அதுக்கு சம்மதிச்சா. மறுநாளே அவன் தன்னோட தங்கச்சியை திருச்சியில கொண்டு போய் விட்டான். முத்துசாமி வீட்டை விட்டு கிளம்புனான். அவன் போனதும் பிசாசு காக்கா வடிவத்தில் பறந்து வீட்டுக்குள்ளே வந்துச்சு. அப்போ சமையலை லட்சுமி முன்புற அறையில தான் செஞ்சிட்டு இருந்தா. காக்கா அவளுக்கு பக்கத்தில் போய் பிசாசா மாறி நின்று, அடடா, இன்னைக்கு சாமானங்கள்லாம் என்னோட விருப்பப்படியே அந்தந்த அறைகள்ல இருக்குதே, பேஷ் பேஷ், என்னோட சமையலை முதல்ல முடி, அதுக்கப்புறமா உன்ற புருஷனுக்கு சமையல் பண்ணுன்னு சொல்லுச்சு. லட்சுமியும் ரெண்டு சமையல்களையும் செஞ்சு முடிச்சா. பிசாசு சாப்பிட்டு முடிச்சதும் முத்துசாமியும் அனுமந்தப்பனும் வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்க. உடனே பிசாசு காக்காயா மாறி ஜன்னல் ஓரத்தில் உட்காந்துருச்சு. முத்துசாமியும் அனுமந்தப்பனையும் பார்த்த லட்சுமி, ஓ அனுமந்தண்ணனா, ஊர்லேருந்து திடீர்னு வந்திருக்கீங்களே, ஏதாச்சும் விசேஷம் உண்டா அப்படின்னு ஆவலாக கேட்டா. அவங்க பேசுறத காக்காயா மாறின பிசாசு கேட்டுட்டு இருந்துச்சு. அனுமந்தப்பன் உடனே, ஆமாம், ஒரு வேலையாத்தான் வந்தேன், உனக்குத்தான் தெரியுமே என்ற பேரை கேட்டாலே பிசாசுகள்லாம் பயந்து நடுங்கும்னு. நான் நேற்றுக்கு ஒரு ஆண் பிசாசை பிடிச்சி ஒரு ஜாடியில் புகுத்தி மூடி வச்சிருக்கிறேன். அது அழுது தங்கூட இருக்கிறதுக்கு ஒரு பெண் பிசாசை பிடிச்சி அந்த ஜாடிக்குள்ளே போடும்படி வேண்டி கேட்டுருச்சு. அதுக்கு ஏற்ற மாதிரி பெண் பிசாசத்தை நான் இப்போ தேடிட்டு இருக்கிறேன். ஆ, நல்ல வேலை, இங்கே அப்படி ஒரு பிசாசு கிடச்சிருச்சு. ஆஞ்சநேய மந்திரத்தை உச்சரித்து அதை பிடிச்சிடுறேன். அது இப்போ உன்ற வீட்டு ஜன்னலில் காக்காய் உருவத்தில் உட்காந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி பலமா ஆஞ்சநேயா ஆஞ்சநேயான்னு கத்துனான். அதை கேட்ட காக்கா வடிவத்திலிருந்து அந்த பிசாசு, ஐயோ, இவை என்னை பிடிச்சி ஜாடிக்குள்ளே போட்டுடுவான் போல இருக்குதே, இனிமே இங்கே இருக்கவும் கூடாது, இந்த வீட்டு பக்கம் தலை காட்டவும் கூடாது அப்படின்னு நினச்சி பயந்து உடனே அங்கிருந்து பறந்து போயிடுச்சு. அனுமந்தப்பனப்போ, பார்த்தீங்களா, நான் எதிர்பார்த்தாப்புல அந்த பிசாசு நான் சொல்கிறத கேட்டுட்டு பயந்து ஓடி போச்சு. இனிமே என்ற தங்கச்சிக்கு கவலையே இல்லை, எல்லாரையும் போல நல்லா குடித்தனம் செய்யுவா அப்படின்னு சொன்னான். அப்பவே சமையல் சாமானுங்கள்லாம் பின்புற அறைக்கு போயிடுச்சு. முன்புற அறைக்கு மேஜை நாற்காலியெல்லாம் வந்துச்சு. முத்துசாமியும் லட்சுமி செஞ்ச சமையலை புகழ்ந்து தினமும் நல்லா சாப்பிட்டா. அதுக்கப்புறம் அந்த பெண் பிசாசு அந்த வீட்டு பக்கம் தலகாட்டவே இல்லை.